அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். மனித வாழ்க்கையில் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் பரிகாரம் செய்து வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால், பரிகாரம்னா எங்க போய் பண்றது? ஒரு கோயிலில் வச்சு பண்றது, அல்லது ஆற்றங்கரையில் வச்சு பண்றது, ஏதோ ஒரு இடத்துல பரிகாரம் பண்றது. யாராவது ஒருத்தர் கூட்டிட்டு போய் உங்களுக்கு குருவாக இருக்கிறவர் பண்ணும்போது என்ன நடைமுறையை கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு அப்பதான் அது வேலை செய்யணும்னு வேலை செய்யும். சும்மா ஏதோ போனோம் வச்சோம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் சாஸ்திரத்தில் நிறையா வழிமுறைகள் சொல்லப்பட்டுள்ளது. அந்த வழிமுறைகளை நீங்கள் முறையாக கடைபிடித்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெற முடியும். அப்போ அந்த வழிமுறைகளை நீங்கள் நடைமுறைகளை கடைபிடிக்கவில்லை என்று சொன்னால் வெற்றி பெற முடியாது. இதெல்லாம் சூத்திரம். இப்போ இந்த பரிகாரத்திற்கு நம்ம போகும்போது எந்த நாள் குறிக்கணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. குரு நின்ற இடத்திற்கு 1, 5, 9 சந்திரன் வரணும். உங்களுடைய குரு, உங்களுடைய ஜாதகத்தில் குரு நின்ற இடத்திற்கு 1, 5, 9 சந்திரன் வரும்போது அது என்ன நட்சத்திரம் வேணாலும் இருக்கட்டும், அந்த நட்சத்திரத்தில் 3 நட்சத்திரம் ஒரு கட்டத்தில் இருக்கும் இல்லையா, அதுல உங்களுக்கு தாராபலன் உள்ள நட்சத்திரத்தை எடுத்துக்கிடும். அது உடஞ்ச நட்சத்திரமா இருந்தாலும் அதை பத்தி கவலை, தாராபலன் இருக்கணும். அந்த 3 நட்சத்திரத்துல ஒரு நட்சத்திரம் தாராபலன் இருக்கணும். அந்த தாராபலன் உள்ள நட்சத்திரத்தை எடுத்து நீங்கள் பரிகாரத்துக்கு செலெக்ஷன் பண்ணணும். இஷ்டத்துக்கு நீங்க பரிகாரம் பண்ணினால் அது வேலை செய்யாது. ரெண்டாவது, பரிகாரம் என்பது பரி பிளஸ் ஆரம். பரினா என்னது? குதிரை. ஆரம் என்று சொன்னால் என்னது? மாலை. பரிகாரம் பண்ணும்போது பரிகாரம் பண்ணப்படுகின்ற நபருடைய கழுத்தில் மாலை இருக்கணும், மாலை போடணும். மாலை என்பது என்ன சொல்லலாம்னா சதயம். குதிரை என்று சொன்னால் சதய நட்சத்திரத்துடைய அந்த பெண் குதிரை. அப்ப என்ன சொன்னான்னா உங்களுக்கு மாலை கண்டிப்பாக வாங்கி போடணும். எந்த ஐயமார்கள்லாம் வந்து என்ன சொன்னா பூஜை பண்ணும்போது என்ன சொன்னான்னா கண்டிப்பாக உங்க கழுத்துல மாலையை போட்டுருவாங்க. எதுக்கு தெரியுமா? அதுல ஒரு ரகசியம் இருக்குது. அப்ப பரிகாரம் பண்ணும்போது பரிகாரம் பண்றோம், எந்த மாதிரி முறையில பண்ணணும்? நம்மளுடைய குரு நின்ற இடத்திற்கு 1, 5, 9 சந்திரன் இருக்கும்போது அதில் தாராபலன் உள்ள நட்சத்திரத்தில் போய் நீங்க பரிகாரம் பண்ணணும். பண்ணினீங்கன்னா அது வெற்றியாயிரும். பரிகாரம் பண்ணும்போது கழுத்துல மாலை போடணும். மாலை போட்டு அதில் என்ன சாஸ்திர சம்பிரதாயங்கள் நீங்கள் ராமேஸ்வரத்தில் போய் பண்றீங்களா, திருச்செந்தூர்ல போய் பண்றீங்களா, அல்லது எந்த ஊர்ல போய் பண்றீங்களோ அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம்.
இந்த ரெண்டு கண்டிஷன் தான். எது ரெண்டு கண்டிஷனு? குருவுக்கு 1, 5, 9 சந்திரன் வரும்போது அதில் தாராபலன் நட்சத்திரத்துல பிக்ஸ் பண்ணுங்க. பரிகாரம் பண்ணும்போது கழுத்துல மாலை போடணும், மாலையை போட்டுக்கணும். போட்டுட்டு அந்த காரியம் முடிந்த பிறகு, அந்த காரியம் முடிஞ்சு வந்து சாஸ்திரப்படி என்னென்ன செய்யணுமோ நீங்கள் செஞ்ச பிறகு 21 பேருக்கு அன்னதானம் செய்யணும். எத்தனை பேருக்கு? 21 பேருக்கு வந்து என்ன சொன்னா வந்து அன்னதானம் பண்ணணும். இந்த 21 பேர் மூவேழு 21. ஏன் மூவேழு 21 அப்படின்னு சொன்னோம்? எதுக்கு சொல்றோமோ 21 பேருக்கு எதுக்கு அன்னதானம் கொடுக்க சொல்றோம்னா, தேவகணம் என்பது 7, ராட்சச கணம் என்பது 7, சாத்வீக கணம் என்பது 7. இப்ப இந்த 27 பேர்ல வந்து 21 பேர்ல என்னென்ன கணத்துல இருக்கான்னு தெரியாது. ஏதோ ஒரு கணத்துல வந்து கண்டிப்பா பிறந்திருப்பாங்க. அந்த கணத்தில் வந்து இருக்கும். நமக்கு வந்து சரியா பிராபரசனா பண்ணீங்கன்னா 7 பேர் தேவகணத்துல இருப்பான், 7 பேர் ராட்சச கணத்துல இருப்பான், 7 பேர் சாத்வீக கணத்துல இருப்பான். அத்தனை பேருக்கு சோறு கொடுக்கணும், கரெக்டா கொடுக்கணும். எந்த பரிகாரம் பண்ணினாலும் 21 பேருக்கு நீங்கள் அன்னதானம் கொடுக்கணும். அப்பத்தான் அந்த பரிகாரம் வேலை செய்யும். இல்லை என்று சொன்னால் வேலை செய்யாது, வேலை டெஃபினட்டா செய்யாது. அப்ப அந்த 21 பேருக்கு அன்னதானம் பண்ணுவதனுடைய நோக்கம் தேவகணமாக மனிதர்களும் ராட்சசகண மனிதர்களும் சாத்வீக குணம் மனிதர்களும் அதுல இருப்பாங்க. நீங்க 21 பேரை பிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுல வந்துருவாங்க, அதுல மாற்றம்லாம் கிடையாது. அப்படி பண்ணும்போது தான் பரிகாரம் சக்சஸ் ஆகும். இப்படிலாம் எல்லாம் நடக்குதான்னா நடக்கவே இல்லை. அவசர கதியில வந்து இன்னைக்கு இருக்கிறவங்க வந்து என்ன சொன்னாங்க, ஏதோ ஒரு நட்சத்திரத்தை குறிக்காங்க, உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத நட்சத்திரத்தை குறிக்காங்க, நீங்க அங்க போயிட்டு வாங்கங்க, இங்க இருந்து போன் பண்றாங்க, அங்கிருந்து அதுக்கு ஒரு நினைப்பாங்க, எல்லாம் அதெல்லாம் அந்த அந்த இதை நான் தவறை சுட்டி காட்ட விரும்பவில்லை. எல்லா மனிதனும் பணத்துக்கு ஆசைப்படுறவன் தான். ஆனால் நான் என்ன சொன்னேன், பணத்துக்கு ஆசைப்பட்டு பராபரா செஞ்சு விடு. அவன் அடுத்த செகண்ட் என்ன சொன்ன, வெற்றி வெற்றி அப்படி வெற்றியா இல்லையா பரவாயில்லையா நல்லா இருக்கேன்னு சொல்லணும். அது இல்லாமல் வந்து என்ன சொன்னா நம்ம பரிகாரம் பண்ணதுனால எந்த பிரயோஜனமே கிடையாது. இப்படித்தான் சாஸ்திரம் சொல்லுகிறது. அதற்கடுத்து எந்த கோவிலுக்கு போனாலும் மாலை வாங்கிட்டு போங்க, மாலையை போடு. நீங்க வெளியே இருந்து மாலையை கொடுத்தாலும் வந்து என்ன சொன்னான்னா தோல் மாலை, தோல்ல போடுற மாலைக்கு மரியாதை உண்டு, உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி உண்டு. அப்ப பரிகாரம் என்பது சில பேர் என்ன சொல்றாங்கன்னா ஜோதிடத்துல பரிகாரமே இல்லை அப்படிங்க. அதற்கு நான் ஒரு விளக்கம் சொல்றேன். அவர்களுக்கு எதிராக சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு கிடையாது. பிறக்கும் போது எப்படி இருந்தாய், அப்படியே இருக்கிறாயா? சரி, கல்யாணம் முடிச்ச பிறகு எப்படி இருக்கிற? கையில மோதிரம் வேணுங்க, கழுத்துல செயின் வேணுங்கிற, வரதட்சணை வேணுங்கிற, அது எக்ஸ்ட்ரா தானே. எப்போ குளிர் அடிக்கும் போது, குளிர்காலம் வரும்போது நாம் வந்து ஒரு சொட்டர் போட்டு அதுக்கு தக்கன நம்மளுடைய சூழ்நிலையை மாற்றிக் கொள்கிறோம். அதே மாதிரி தான் பரிகாரம். உங்களுடைய கஷ்டத்தை நிவாரணம் பண்ணுவதற்கு பரிகாரம் வேலை செய்யும். வேலை செய்யாதுன்னா சொல்ல மாட்டேன். பரிகாரத்தை பற்றி பரிகாசம் பண்ணிக்கொண்டே ஜோதிடம் பார்த்துட்டு இருக்காங்க. பரிகாரத்தை பத்தி பரிகாசம் பண்ற எதுக்கு ஜோதிடம் பார்க்க? ஜோதிடத்தை குறை சொல்லிட்டு ஏன் சட்டு ஜோதிடம் பார்க்க வாங்க அப்படிங்கிற எப்படி? அப்ப இப்படிப்பட்ட மனிதர்களும் அவர்களை அறியாமலே செஞ்சுட்டு சொல்லிட்டே இருக்காங்க. அதுல என்ன கர்மாவை அனுபவிச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. அப்ப பரிகாரம் என்பது உண்மையானதுதான். சரியாக செய்தால் எத்தனை வெற்றிகளை பெற்றிருக்கிறோம் என்பது நான்லாம் சொல்ல முடியாது. அவ்வளவு வெற்றிகள் பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். காரணம் கடவுள் நம்பிக்கை. அப்ப நம்ம வந்து ஒரு மூக்கடைச்சா கூட என்ன சொல்றோம், படக்குன்னு ஒரு விக்ஸ் எடுத்து போடுறோமே, அதுவும் பரிகாரம் தான். கண்ணு வெள்ளெழுத்து விழுந்துருச்சு, பிறக்கும் போது இருந்தது தானே கண்ணு, அந்த வெள்ளெழுத்துக்கு அதுக்கு வெள்ளெழுத்து கண்ணாடி போடுறோம்னா இதுவும் பரிகாரம் தான். தலையில மண்டை வந்து என்ன சொல்றான்னா வந்து இது வழுக்கையை மறைப்பதற்கு தலையில தொப்பி வைப்பதும் பரிகாரம் தான். இதெல்லாம் எல்லாரும் தூக்கி போட சொல்லுங்க. ஏன் வந்து என்ன சொன்னா, பரிகாரம் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய ஜோதிடர், பரிகாரம் பொய் என்று சொல்லக்கூடிய ஜோதிடர் ஏன் டை அடிக்க? அப்போ உன் முடியை வந்து என்ன சொன்னா, உனக்கு 50 வயசு ஆகுது, கருப்பு முடி எப்படி வந்துச்சு, ஏன் நீ அப்படி இருக்க வேண்டியதானே, அவனால இருக்க முடியல, நான் அடிப்பானா, அதே உனக்கு பரிகாரம் தானே, ஏன் கருப்பா ஆக்கிக்கிற, வெள்ளையாவே இருக்க வேண்டியதானே? இதெல்லாம் நமக்கு நம்ம கண்ணு முன்னாலே இருக்கிற ஜோதிடர்களுடைய அவ வாக்குகள். ஜோதிடர் பிளஸாக பேச வேண்டும். ஜோதிடர் வந்து என்ன சொன்னா பிளஸாக சொல்ல வேண்டும். மைனஸை எப்படி சுட்டி காட்டணும்னு ஒரு கணக்கு இருக்கு, அந்த மாதிரி சொல்லணும். எல்லா விதத்திலும் என்ன சொல்லணும், ஜோதிடம் மேன்மையானது. பரிச்சித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஜோதிடத்தை மாதிரி ஒரு பொக்கிஷம் எதுவுமே கிடையாது. என்ன, அது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும், இருக்கிறதுலே பாடத்திலே வந்து ஒரு டஃப்பான பாடம். ஆனால் படித்து விட்டோம் என்று சொன்னால் இலகுவாக நாம் வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இலகுவான வெற்றி நமக்கு தேவையில்லை, கஷ்டப்பட்டு வெற்றி பெறணும். அதனால் பெரிய யோகத்தை அடைவோம். அதனால பரிகாரம் உண்மையானது. பரிகாரத்தில் மாலை போட்டு பண்ண வேண்டும். குருவுக்கு 1 5 9 சந்திரன் இருக்கும்போது அதில் தாராபலன் உள்ள நட்சத்திரத்தில் பண்ண வேண்டும். 21 பேருக்கு அன்னதானம் கொடுக்க வேண்டும். 21 என்பது தேவகணம், ராஜசகணம், சாத்வீக கணம் என்று சொல்லக்கூடியது அந்த 21 இதில் அடங்கிவிடும். அதனால நம்முடைய கர்மாக்கள் சரியாகும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள். கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருக்க வாழ்த்துக்கள் கூறி 2026 நாளைக்கு பிறக்கிறது. நமக்கு 2026 ஜோதிட ரீதியாக நமக்கு வந்து அதை பற்றி பெருசாக எடுத்துக்கொள்ள மாட்டோம் என்று சொன்னாலும், மனித மனங்கள் என்ன நினைக்கிறது? தமிழ் வருடப்பிறப்பை விட ஆங்கில வருடப்பிறப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து இரவு 12 மணிக்கு மேலே வந்த குஜா முறை என்று இருந்தாலும் கெட்டது என்பதை நான் சொல்லவில்லை. அந்த மாதிரி புது வருடப்பிறப்புக்கு 2026 அது ஒரு கணிதம் தானே, கணக்கு தானே. அதற்கு வருக வருக என்று வரவேற்று கண்டிப்பாக 2026இல் எல்லோரும் வளமாகவும் நலமாகவும் வாழ வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிரி ஆகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.